எங்க போனேன்னு கேட்டேன். கோவில்ல இறக்கி விட்ட உடனே நீ எங்க போன?
என்னங்க, கோவிலுக்கு தாங்க போனேன். திருத்தப்படி இப்படி கேக்குறீங்க? என்ன ஆச்சு?
யாரு, இப்பதான் நீ ஜெயிலுக்குள்ள போயிட்டு திருந்தி வந்திருக்கன்ற ஒரே காரணத்துக்காக தான், உன் உடம்பு நல்லா இருக்குன்ற ஒரே காரணத்துக்காக தான் நான் எனக்குள்ள அம்புட்டு வேதனையை அடக்கி வச்சுக்கிட்டு இருந்திருக்கேன். சும்மா நடிச்சுக்கிட்டு தெரியாத, ஒழுங்க மரியாதையே சொல்லு, எங்க போன?
அட கடவுளே, நான் எங்க போவேன்? கோயிலுக்கு தான் போனேன்றல. சும்மா நொய்யி நொய்யின்னு இருக்காதீங்க.
அரைஞ்சு பல்ல கழட்டி போடுவேன் பாத்துக்க. எங்கடி போன?
இப்ப எதுக்கு இப்படி கோவப்படுறீங்க? என்ன நடந்துச்சு?
யாரு, உன்னை கோவில்ல நான் இறக்கி விட்ட உடனே நீ கோயிலுக்குள்ள போகல. அதை விட்டுவிட்டு நான் என் முக்குல போய் என் தலைமறையிற இருக்க வரைக்கும் பார்த்துட்டு தலைமறைஞ்சோடனே நீ கோவிலுக்குள்ள போகாம வெளியே ஓடி இருக்க. எனக்கு எதுவும் தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்க. பூக்காரவள்ளி எல்லாத்தையும் சொல்லிட்டேன் என்கிட்ட. எங்கடி போன?
ஆத்தாடி, பத்த வச்சுட்டாலே பரட்ட. இப்ப என்ன பண்றது? நடிப்பு போட்டுற வேண்டியதான். என்னங்க?
யாரு, அது மட்டும் இல்ல, அதுவும் பூ மாதிரி நம்ம புள்ள, அவ பெரிய மனுஷியா இருக்க நேரத்துல நம்ம கோயிலுக்கெல்லாம் போக கூடாது. அப்படி இருக்கும்போது நீ எதுக்கடி கோயிலுக்கு போனேன்னு சொன்ன?
ஆத்தாடி, நல்ல ஏமாளி இருப்பான்னு பார்த்தா இம்புட்டு விவரமா பேசுறானே.
சொல்றியா இல்ல பரம்பு எடுத்துட்டு வந்து வெளுக்கவா?
ஐயோ, ஏற்கனவே அவன் அடிச்சு தொங்க விடுறான். இதுல வேற மறுபடியும் நம்ம போய் பாம்பு விட்டோன்னு தெரிஞ்சது அவ்வளோதான், நம்மள ஒரே தான் முடிச்சு கட்டிடுவான். இப்போ என்ன பண்ணலாம், என்ன பண்ணலாம்? அதான் சரி, நடிச்சிருடி, இல்லைன்னா அவ்வளோதான்.
ஏ ஏ என்னடி ஆச்சு?
நெஞ்சு அடிக்கிற மாதிரி இருக்கு.
தங்கம் தங்கம், உன்ட்ட ஒண்ணு கேட்கலடி. ஐயோ தங்கம்,
நெஞ்சு வலிக்குது.
ஒரு நிமிஷம், இந்த ஒரு நிமிஷத்துல வந்துடுறேன். இந்த ஒரு நிமிஷம். ஐயோ ஆண்டவனே, என்னாச்சுன்னு தெரியலையே.
அப்பாடா, நமக்குன்னு ஒரு ஆயுதம் நெஞ்சு வலி. எப்படியோ இதை வச்சு இப்ப தப்பிச்சிருவோம். மறுபடியும் இதை பத்தி இந்த ஆளு கேட்க மாட்டான், இல்லைன்னா அவ்வளவுதான்.
தங்கம், நான் வந்துட்டேன் தங்கம். ஐயோ டாக்டர் அப்பயும் சொன்னாரு, ஆபரேஷன் பண்ணியிருக்க உடம்பு, அதனால அதிர்ச்சியாகவும் ஏதாவது மிரட்டுற மாதிரியும் எதுவும் பேசிடாதீங்க, முன்னாடி காப்பாற்றவே முடியாது, உயிருக்கே ஆபத்தாயிடும்னு வேற சொன்னாரு. இது தெரியாம நானும் வேற அதிகமா கோபத்துல பேசிவிட்டேன். ஐயோ தங்கம் தங்கம் தான் தங்கம், இந்த தண்ணியை மட்டும் குடி குடி தங்கம், உனக்கு ஒண்ணும் இல்லை, நான் இருக்கேன், குடி தங்கம். தங்கம் இப்ப எப்படி இருக்கு தங்கம்? இப்ப எப்படி இருக்கு?
கொஞ்சம் பரவாயில்லைங்க.
மடே மடே மடே, நான் ஒரு பைத்தியக்காரன். இந்த மாதிரி நேரத்துல உன்னைய ரொம்ப அதிர்ச்சியா இருக்க கூடாதுன்னு சொன்னாரு, அது தெரியாம பேசிட்டேன். அதுவும் இல்லாம நீ வேற கோவில்ல இருந்து அங்கிட்ட இங்கிட்ட ஓடணும்னு வேற சொல்லி கேள்விப்பட்டேனா, அது என்னாச்சோ, வேற எதுவும் பிரச்சனை என்னமோன்னு நினைச்சிட்டேன். மன்னிச்சிரு தங்கம்.
நம்பிட்டான்டா மங்கூஸ் மண்டையன். மாட்டிருந்தான் அவ்வளோதான். இன்னைக்கு உப்பு மிளகா தடவி என்னை வெயில வடகமா காய வச்சிருப்பான். அத்தை, இப்ப எம்பிட்டு அழகா இருக்க. இதை முதல்ல செய்யறதுக்கு உனக்கு என்ன சொல்லி சொல்லி தான் செய்யணும். நம்ம கிட்ட இருக்குது பூ அம்புட்டு வயல்ல, பறிச்சுட்டு வந்து கட்டி தலைக்கு வைக்கலாம். நமக்கு போக மற்றவங்களுக்கு கொடுத்தா போதும். ஆனா அதை செய்யற பழக்கமே இல்லை. நம்மள வீட்டுல என்ன ஃப்ரிட்ஜ் இருக்குதா இல்லை ஏதாவது ஒண்ணா கட்டி உள்ள வைக்கிறதுக்கு? அப்பப்ப கட்டி வச்சுக்கமா.
ஆமாடிம்மா.
எங்களுக்கெல்லாம் தோட்டம்னு ஒன்றும் இல்லை, துறவுன்னு ஒன்றும் இல்லை. இப்போ நாங்கெல்லாம் பாரு, பூ வாங்கணும்னா கூட கடையில் போய் 100 200ன்னு கொடுத்து வாங்கணும். அதை 100 200 கொடுத்து வாங்கணுன்ற காரணத்துக்காக தான் நானும் பூ வாங்குறது இல்லை. இந்த கிளிப்பு பூ கிளிப்பாக வாங்கி குத்திக்கிட்டு திரியிறேன். உனக்கு என்ன, உன் புருஷன் உன்னைய ராணி கணக்காக வச்சிருக்கேன், வச்சுக்கிட்ட அனுபவி. எல்லாம் இந்த வயசுல தான் போட முடியும். இன்னும் வயசாகி போச்சுன்னு வச்சுக்க, புள்ள குட்டின்னு ஆயிடுச்சுன்னா நம்மளை பார்க்கறதுக்கெல்லாம் நேரமே இருக்காது நமக்கு. உங்கள் மாமா உயிரோடு இருக்க வரைக்கும் மஞ்சள் இல்லாமல் என் முகத்தை பார்க்க முடியாது. மஞ்சள் பொட்டு பூன்னு வச்சு அப்படி இருப்பேன். நீங்கள் தான் இந்த காலத்தில் முகத்துக்கு மஞ்சளும் போட மாட்டேங்கிறீங்க, பூவும் வைக்க மாட்டேங்கிறீங்க, வகுடுல பொட்டு வைக்கணும் அது கூட வைக்க மாட்டேங்கிறீங்க. எல்லாம் கேட்டால் பேசணும் பேசணும், பூவெல்லாம் வச்சா தலை களைஞ்சிருன்றாங்க. என்ன கூத்து! அந்த காலத்தில் பூ வச்சா தலையே மனமாக இருக்கும். இப்போ உள்ள பிள்ளைங்களாம் தலைவலி வருதுன்றதுங்க. காகித பூவை மாட்டிக்கிட்டு திரியுதுங்க. அந்த காலம் ஒரு அந்த காலம்தாம்மா. ஆனால் எனக்கெல்லாம் பாரு, என் புருஷன்லாம் கல்யாணம் புதுசில் பாடா படுத்தி எடுப்பான். அடி உத மிதி தான். என் மாமியார் உசுரோட இருக்க வரைக்கும் அம்புட்டு ரகலை பண்ணிக்கிட்டு திரிவது. ஆனால் உனக்கு என்ன, உன் புருஷன் உன்னை தங்க தங்கமாக தாங்குறாரு. சந்தோஷமா இருமா, நல்லா பூவும் போட்டு வச்சு. ஹீரோவில் அம்புட்டு சேலை கிடக்கு, எடுத்து கட்டி அடிக்க வேண்டிதானே. எப்போ பார்த்தாலும் இந்த சுடிதாரு நைட்டி சுடிதாரு நைட்டி தான். சரிங்க அத்தை. இப்படிப்பட்ட புருஷனும் இப்படிப்பட்ட மாமியார்லாம் கிடைக்கிறதுக்கு நீ கொடுத்து வச்சிருக்கணும். போன ஜென்மத்தில் என்ன புண்ணியம் பண்ணிட்டு வந்தியோ, இப்படி ஒரு வாழ்க்கை அமைஞ்சிருக்குது.
ஏன் மருமவளுக்கு என்ன குறை? அவன் இந்த வீட்டுக்கு வந்தது எங்களுக்கு கிடைச்ச பாக்கியம் என்ன?
ஆத்தாடி அம்மா, உங்க மருமவளை நான் எதுவுமே சொல்லலை, போதுமா? அவ வந்தது வரந்தான் உங்களுக்கு. எம்மா, எனக்கு பசியே எடுத்து தலையை சுத்திரும் போல இருக்கே. இந்த கூட்டிட்டு வரேன்ட்டு போன அந்த சாமி பையன் அவனையும் ஆளை காணோம். அதானம்மா, மணி ஆகிப்போச்சு. எம்புட்டு நேரம்னா அந்த பிள்ளைய வெறும் வயித்தோட உட்காந்துருக்கிறது. எம்மாடி, நீ சோத்தை போட்டு பூ மாறிக்கு கொடு. இது இவர் மகாவோட அப்பா எங்கம்மா? அப்படியே அவர் போயிட்டு வாரேன்னாரு. இவங்க இன்னைக்கு வர மாதிரி தெரியல. இவருக்கு போன போட்டு நான் சொல்கிறேன், அவங்க போய் என்ன ஏதுன்னு போய் பார்த்துட்டு வரட்டும் அவங்க வீட்டில்.
அதுதான் சரி, அதை பண்ணுமா.
இவங்களை கூப்பிட அவங்க போய், அவங்கள கூப்பிட்ட இவங்க போயின்னு மாற்றி மாற்றி எல்லாம் அங்கே போய் உட்காந்துக்கிறாங்களே தவிர இங்கே சாப்பாடாக்கி வச்சிருக்கு, சாப்பிடாம என்ன பண்ணுறாங்க?
என்னடா இது, வீடு பூட்டி இருக்குது, ஆளை காணோம். எல்லாம் எங்கிட்டு போனாங்க? போனு வேற அடிக்குது, யார் என்னன்னு தெரியலையே. ஹலோ.
அப்பா நான் தான்ப்பா அமுதா பேசுறேன். எங்கப்பா இருக்கீங்க?
அம்மா இங்கதாம்மா மகா வீட்டுக்கு வந்தேன்.
என்னப்பா நீங்களும் அங்கே போய் உட்காந்துக்கிட்டீங்களா? எல்லாரும் அங்கே போய் என்னதான் பண்ணுறீங்கன்னு தெரியல. சோறு ஆக்கி வச்சு இங்கே ஆறிக்கிட்டு கிடக்குது. என்ன பண்ணுறீங்க? அவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? சாமி போனா அப்புறம் நீங்கள் போயிருக்கீங்க. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? வரச கிளம்பி வாங்க.
எம்மாடி, நான் இங்க மகா வீட்டுல தாம்மா இருக்கேன். ஆனா ஒருத்தர் இங்க இல்லையேம்மா. அதான் எல்லாம் எங்க ஆளை காணமேன்னு சொல்லிதான் அப்படியே பார்த்துட்டு வருவோன்ட்டு வந்தேன். ஒருத்தர் இல்லையேம்மா.
ஒருத்தரும் இல்லையா? அப்போ அவங்க எதுவும் வந்துக்கிட்டு இருக்காங்களோ? அப்படி எதுவும் வருவாங்கப்பா. நீங்கள் இது இந்த வழியில் போய் அவங்க அந்த வழியில் எதுவும் வராங்களோ என்னவோ. சரி நீங்கள் வாங்க, வீட்டுக்கு வாங்க.
ஆ சரிம்மா, சரி நான் வாரேன். மகாவும் போனு போட்டா எடுக்கவும் மாட்டிக்கிறாங்க. எங்க இருக்காங்கன்னு ஒன்றும் தெரியலையே. சரி நம்ம போவோம், வருவாங்க, இந்நேரத்துக்கு வீட்டுக்கு போயிருப்பாங்க.
வைத்தியரையா, வைத்தியரையா,
எங்க இதுக்கு தான் சொன்னேன் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போயிடலான்னு. நீங்க தான் கேட்காம இங்க கூட்டிட்டு வந்தீங்க. அண்ணே.
உனக்கு தெரியாது, எப்படிப்பட்ட விஷமா இருந்தாலும் முறிக்கிற மருந்து ஐயா கிட்ட இருக்கு. அவர் எப்படி இருந்தாலும் காப்பாத்திடுவாரு. நம்ம ஊர்ல எத்தனை பேத்துக்கு தெரியுமா பாம்பு கடிச்சு இவர் தான் உயிரை காப்பாத்திருக்காரு. வாத்தியார் ஐயா, ஐயா, வைத்தியர் ஐயா.
அட யாருப்பா நீங்க?
ஐயா, நான் கோசுக்குறிச்சில இருந்து வரேங்கய்யா. சுப்பையாவோட பையன்.
சுப்பையாவா? யாருப்பா?
அதான் ஐயா, எங்க அப்பா கூட மருந்து குடிச்சிட்டாரு. அவரை காப்பாத்துறதுக்கு நீங்க முயற்சி பண்ணீங்க, ஆனா பொழைக்க வைக்க முடியல. சுப்பையா தெரியாதுங்களா உங்களுக்கு?
பழைய ஞாபகம்லாம் இப்ப இல்லையா, எல்லாம் மறந்து போச்சு எனக்கு.
விஜயலட்சுமி சுப்பையா தெரியாதுங்களா?
ஆமா ஆமா ஆமா, சுப்புவா? சுப்பு. அட அட, சுப்பையாவோட பையனா? அது மட்டும்தான் என் வாழ்க்கையில மறக்கவே முடியல. பொண்டாட்டி செத்த மறுகணமே அந்த பையன் ஏன் அப்படி முடிவெடுத்தான்னு தெரியல. 3 பச்சை பிள்ளைகளையும் விட்டுப்புட்டு மருந்தை குடிச்சு புட்டு கிடந்தானே. காப்பாத்தி புடலான்னு பார்த்தா விஷம் உடம்பு முழுக்க ஏறினதுக்கு அப்புறம் தானே கூட்டிக்கிட்டு வந்தானுங்க. அட கடவுளே, அதை மறக்க முடியுமா? இன்னமும் என் மனசுக்குள்ள அப்படியே இருக்கு. இப்ப நடந்த மாதிரி இருக்கு. பையன் நடு நடு நடுன்னு வளர்ந்துட்டேன். வாங்கப்பா வாங்க.
இது என் மச்சான் சாமி, பாம்பு கடிச்சிருச்சு, எப்படியாவது நீங்க தான் காப்பாத்தி கொடுக்கணும்.
என்ன விஷயம் மச்சானா?
என் ரெண்டாவது தங்கச்சி இருக்கால, உங்களோட வீட்டுக்காரு, என் மச்சான், என் நண்பன், என் உயிர் எல்லாமே இவன் தான். எப்படியாவது காப்பாத்தி கொடுங்க. என் அப்பாவை தான் நீங்க காப்பாத்தல, என் நண்பனை விட்டுறாதீங்க. உங்களை சாமியா நினைச்சு கேக்குறேன்.
அத்தே, ஒத்த குடும்பத்துக்கே எல்லா இடியும் இந்த கடவுள் கொடுக்குறானே. பெத்த தகப்பன் தான் விட்டு விட்டு போனா, இப்படி கட்டுன புருஷனா விட்டுட்டு போனா அந்த புள்ள என்ன பண்ணுவா? விட மாட்டேன், நான் விட மாட்டேன். நீ படுக்க வையா, படுக்க வையே, நான் மூலிகை எடுத்துக்கிட்டு வாரேன்.
எங்க அண்ணனை படுக்க வைங்க.
சாமி எந்திரிடா, பேச்சு பூச்சு இல்லாம எப்படி கிடக்குற பாரு. சாமி டே சாமி, உன் சந்தோஷடா, எந்திரிடா சாமி.
அண்ணே எந்திரிங்க அண்ணே. அண்ணே.
எப்பா கொஞ்சம் நான் வந்துக்கங்க ஐயா. அம்மாடி நான் வந்துக்கம்மா. ஒன்றும் பயப்படாதீங்கப்பா, பயப்படாதீங்க. என்ன பாம்பு தீண்டுனுச்சு? நல்ல பாம்புங்கய்யா. ஆத்தே நல்ல பாம்பா, கவலைப்படாதீங்கய்யா, நான் காப்பாத்திடுறேன். சாமியை நல்லா வேண்டிக்கங்க. அப்பனே சிவனே, நீ தான்பா எல்லாமே இருந்து நான் கொடுக்குற மருந்துல இந்த புள்ள பொழைச்சு வரணும், தெளிவு பெறணும், நீ தான் அருள் புரியணும்.
நல்ல நண்பன் வேண்டும் என்று அந்த மரணமும் நினைக்கின்றதா?
டேய் சாமி எந்திரிடா, சாமி தூங்காதடா, எந்திரிடா.
சிறந்தவன் நீதான் என்று உன்னை கூட்டிச் செல்ல நினைக்கின்றதா?
டே டே சாமி. பா தம்பிய தூங்க விடாம கண்ணை சுருகாம பாத்துக்கையா. முதல்ல அந்த சட்டை வேஷ்டியெல்லாம் கழட்டி விடியா. சரிங்க ஐயா. காலில் என்னதியாது? இங்கதான் பாம்பு தீண்டுச்சு. உடனே அருணா கயிறு அறுத்து விஷம் தலைக்கேறிடாம இருக்க அந்த இடத்துல கட்டிட்டான். நல்ல வேலை பண்ணியிருக்கான்ப்பா, நல்ல வேலை, நல்ல வேலை. மண்டைக்கு ஏறாம இருக்கும், அதை தான் முதல்ல பண்ணணும். அதுக்கு தான் அந்த காலத்துல அருணா கயிறை கட்டணும்னு சொல்றது. இப்போ உள்ள பிள்ளைக்கு எதை பண்ணுது? அதை முதல்ல சட்டையை கழட்டி விடு, கழட்டி விடு. இந்த மருந்து ரெடி ஆயிருச்சு.
எதுக்கு இந்த நேரத்துல இந்த சிம்ரன் கூப்பிடறான்னு தெரியல. சொல்லுடி சிம்ரனே. என்னடி சொல்றவ? அங்கிட்டா? இந்த உடனே வரேன், உடனே வரேன். அம்மா, நம்ம சாமிக்கு.
சாமிக்கு என்னம்மா?
நம்ம சாமியை பாம்பு தீண்டிருச்சுன்னு நம்ம சந்தோஷம் மகாவும் காட்டு பாதையில வைத்தியர் வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு போயிட்டு இருக்காங்கன்னு சிம்ரன் ஃபோன் பண்ணா.
ஏம்மா விளையாடாதம்மா, எது அதுல எல்லாம் விளையாடணும்னு ஒரு இது இருக்கு. அமுதா சும்மா நீ பாட்டுக்கு வாயில வந்த மாதிரி பேசாதம்மா.
அம்மா பொய் சொல்லலம்மா, சிம்ரன் தான் ஃபோனை போட்டு சொன்னா, அதனாலதான் எல்லாம் அங்கே போயிருக்காங்களாமா அம்மா.
ஐயோ ஆண்டவனே, என் புருஷனை தான் என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டு வாழ வேண்டிய வயசுல என் பையனை என்கிட்ட இருந்து பிரிச்சிடாதப்பா. அப்பா
எனக்கு எல்லாமாவே இருப்பேன்னு சொன்னீங்களே, என்னைய விட்டுட்டு போறதுக்கு தானா? என்னங்க,
எம்மாடி உமா, இல்லை யார் என்ன விட்டு போனாலும் நீங்க என்ன விட்டுட்டு போக மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். உங்களுக்கு ஒன்றும் ஆகாது, ஒன்றும் ஆகாது, ஒண்ணுமே ஆகாது. எம்மாடி நம்ம சாமி, நம்ம சாமி இப்படி ஆகி போச்சேம்மா. எம்மாடி உன்னையும் 100 ஜென்மத்துக்கு நல்லா வச்சுக்கணும்னு ஆசைப்பட்டானே, அவனுக்கு இப்படி ஒரு நிலைமையா? மடி மருமவளே, உமா எதுவும் பேசுடி. உமா உமா போக மாட்டாரு, என்னைய விட்டுட்டு அவ்வளோ சீக்கிரம் அவர் போக மாட்டாரு. எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்காரு. அவர் என்னைய விட்டுட்டு எப்படி போவாரு? நான் இருக்கேன், அவர் போக மாட்டாரு. பேச்சு மூச்சு இல்லாம மயங்கி இருந்தான்னு தலையில தொங்கிருச்சுன்னு வேற சொன்னா. எம்மாடி அப்படிலாம் சொல்லாதம்மா, என் பையனுக்கு ஒன்றும் ஆகாது, என் பையனுக்கு ஒன்றும் ஆகாது. ஏம்மா உமா எங்கம்மா ஓடுற? உமா ஏக்கா புள்ள வேற தனியா ஓடுறாக்கா, என்ன ஏதுன்னு வேற தெரியல. அக்கம் பக்கத்துல யாரையாவது கூப்பிட்டு உங்களை வண்டியில கூட்டிட்டு வர சொல்றேன். முதல்ல அவ ஓடுறா, நான் அவளை போய் என்ன ஏதுன்னு பாக்குறேன். வந்துருங்கக்கா. என்ன ஆச்சு மாமாவுக்கு? என்ன ஆச்சு அத்தை? ஐயோ நான் யாருக்கு ஆறுதல் சொல்லுவேன்? அங்க என் பையனுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, அதை பார்க்கவா? மருமக ஓடுறாளே அதை பார்க்கவா? உள்ள குடிசைக்குள்ள இருக்க புள்ளைய பார்க்கவா? ஆண்டவா இப்படி என்னைய முட்டு சந்தில நிறுத்தி வச்சுட்டியா சாமி. பூமாரி ஒன்னும் இல்ல அத்தா, நீ கொஞ்ச நேரத்துக்கு அமைதியை பொறுத்து இருந்துக்கையா, எங்கேயும் வெளியே வந்துடாத. அத்தை தான் வந்துடுறேம்மா, வந்துடுறேன். அப்பா ஐயா, என் பிள்ளைக்கு ஒன்றும் ஆகக்கூடாது. நீங்க தான் என்னை விட்டுட்டு போயிட்டீங்க, நம்ம பிள்ளையும் எங்களை விட்டுட்டு போயிட்டா நானும் என் மருமகளும் என்ன பண்ணுவோம்? நிற்கதியா நிற்போமே.
சாமி எந்திரி, சாமி எந்திரி.
ஐயா ஒன்றும் ஆகாதுல்ல எங்க அண்ணனுக்கு?
ஒன்றும் ஆகாதம்மா, ஒன்றும் ஆகாது. விஷமெல்லாம் மண்டைக்கு ஏறக்கூடாதுன்னு பையன் தெளிவா கயிறெல்லாம் கட்டி அதெல்லாம் இதா வச்சிருக்கான். ஒன்றும் ஆகாது. தம்பியை தூங்க விடாம ராத்திரி முழுக்க பார்த்துக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். கொஞ்சம் அசந்தாலும் உயிருக்கே ஆபத்தாயிடும். முதல்ல அவங்க வீட்டுல உள்ளவங்களுக்கு தகவலை சொல்லுங்க ஐயா. சொல்லாம இருக்கக்கூடாது, அது பின்னாடி தப்பா போயிடும். அட கடவுளே, என்ன இது? சோதனைக்கு மேல சோதனையா இருக்கு. சாமி சாமி, இங்க பாருடா, எந்திரிடா. சந்தோஷ் அழாதடா, ஒன்றும் இல்லை, பார்த்துக்கலாம். டேய் சாமி, எனக்கு ஏதாவது ஒன்று ஆயிருந்தா கூட பிரச்சனை இல்லைடா, என்ன காப்பாற்ற போய் சாமி.
டேய், நீ நல்லா இருக்கணும்டா. சின்ன வயசுலேருந்தே கஷ்டத்தை மட்டும்தான்டா அனுபவிச்ச. இப்போதான் உனக்குன்னு எல்லாமே அமைஞ்சு வருது. நீ தான் சின்ன வயசுலயே அப்பா அம்மாவை இழந்து இருந்த உனக்கு ஒரு குழந்தையும் இந்த பூமிக்கு வரும்போது இருந்துடக்கூடாது. அந்த குழந்தைய எந்த பேச்சும் வாங்கக்கூடாது. என் உயிர் போனா பிரச்சனை இல்லை, என் பொண்டாட்டிய நீ பார்த்துப்பா. ஆனா அந்த மாதிரி பார்த்துக்கிறதுக்கு யாருடா இருக்கா? உனக்குன்னு யார் இருக்கா? அவங்களுக்கு எல்லாத்துக்குமே நீ தான்டா இருக்க. நீ நல்லா இருக்கணும்டா.
தூங்க விடாத,
கன்னத்தை தட்டி முழிக்க வச்சுக்கிட்டே இரு. சந்தோஷமான நிகழ்வு எது எதெல்லாம் தோணுச்சோ அவன் எல்லாத்தையும் பேசு. அவனை நிப்பதைக்கு நீ தூங்க விடக்கூடாது.
சாமி, சின்ன வயசுல ஆடு மேய்ச்சிக்கிட்டு போகும்போது என் காலில் அப்படிதான் கருமுள் குட்டி இதை குத்திருச்சு. உடனே நீ என்ன எடுத்துக்கிட்டு போய் என்ன பண்ண சொல்லு.
அதுவா, அது குச்சை எடுத்துட்டு போய் என் நண்பனையா நீ குத்துனேன்னு போய் குச்சை எடுத்துட்டு அடிச்சு.
தூங்காத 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 சாமி, நீ தூங்கக்கூடாது இந்த நேரத்துல, நீ தூங்காதடா தூங்காதடா சாமி சாமி.
ஓடாதம்மா, எங்கம்மா ஓடிட்டு இருக்க? இல்லக்கா, அவருக்கு ஏதோ நான் ஆக விட மாட்டேங்க்கா. எனக்காக எவ்வளவோ செஞ்சிருக்காரு. ஐயோ, இப்படி ஓடுறதுனால எல்லாமே மாறிடுமா? ஆ நில்லுமா, ஏம்மா இப்படி ஓடுற? இல்லக்கா, அவருக்கு மட்டும் ஏதாவது ஒன்று ஆனிச்சுன்னா நான் உயிரோடயே இருக்க மாட்டேங்க்கா. இங்க பாரு, ஏற்கனவே இப்படிதான் ரெண்டு பேர்த்த நீ இல்லைனா நான் இல்லைன்னு பறி கொடுத்துருக்கோம். இதுல நீ வேறயா? கம்மனு இருமா, இப்படியெல்லாம் பேசாத. உன்னை நம்பிதான் உன் அத்தை இருக்காங்க. பாவம் அவங்களே உடஞ்சு போயிட்டாங்க. என்ன மாதிரி ஒரு ஆளை கல்யாணம் பண்ணி அவருக்கு இப்படி ஒரு கஷ்டத்தை வரணும். ஐயோ, அப்படி சொல்லாதம்மா. இல்லக்கா, நான் ராசி இல்லாதவதான். எனக்குன்னு ஒரு குழந்தை பாக்கியம் கூட இல்லை. இப்ப அவருக்கும் இப்படி ஒரு பிரச்சனை. நான் ஒரு ராசி இல்லாதவ. நான் வாழ்றதுக்கு பதிலா நான் செத்தாவது போலாம். உயிரோட இருந்து யாருக்கு என்ன பிரயோஜனம்? ஐயோ உமா, அப்படியெல்லாம் பேசாதம்மா, அந்த மாதிரிலாம் பேசக்கூடாது. இல்லக்கா, நான் இருந்து என்ன பிரயோஜனம்? அந்த கடவுள் என் உயிரை எடுத்துக்கட்டும், அவரை விட்டுறட்டும். கடவுளே, உனக்கு நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தேன்னா என் உயிரை எடுத்துக்க. அவர் பாவம் ரொம்ப நல்லவர். என்ன மாதிரி ஒரு ஆளை கட்டி கொடுத்து எனக்குன்னு ஒரு வாழ்க்கையை கொடுத்தவர். அவருக்கு சாமின்னு பேர் வச்சிருக்கிறதுக்காக அவர் சாமியை நீ தூக்கிக்க கூடாது.
எனக்காக நிழலானி கூடவே நின்னாயே, ஈரமே அண்டாம என்னை கண்ணுல வச்சாயே. அப்பனே ஆண்டவா, இந்த பிள்ளைய வாழ்ற காலத்துல தான் பெரியம்மா கொடுமைன்னு அப்பா அம்மா இல்லாம கஷ்டப்பட்ட, இப்படி புருஷனை இல்லாம ஆக்கிடாதப்பா. வாழ்றவங்களா இப்படி படுத்துறியேப்பா. வாழ்ந்து முடிச்சவங்களா இன்னும் உசுரோட தான் குத்துக்கல்லாட்டம் இருக்காங்க. எவ்வளவோ பாவம் பண்ணினவங்களையெல்லாம் நீ விட்டு வச்சிருக்க. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாத்துக்கும் கஷ்டம்னா கையில இருக்கிற 10 காசு தனக்குன்னு வச்சுக்காம கூட எல்லாத்துக்கும் கொடுக்குற இந்த பையனுக்கு இப்படி ஒரு கஷ்டத்தை கொடுக்கலாமா? இப்பதான் இதுங்க கல்யாணத்தை பண்ணி கல்யாண வாழ்க்கையை ஆரம்பிச்சதுங்க. அதுக்குள்ள அதுங்க வாழ்க்கையை முடிச்சிடாதப்பா, முடிச்சிடாத. உங்களுக்கு ஒன்றும் ஆக விட மாட்டேங்க, உங்களுக்கு ஒன்றும் ஆக விட மாட்டேன். நீ எனக்கு சாமி, இந்த பூமி அட எல்லாம் நீதானே. கண் கலங்கி கேட்டா நீ தருவ உசுரையும் தானே.